ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது குண்டடம் மாட்டு சந்தை. காங்கேயங்காலை ரெண்டு புல்லு போட்டிருக்கு. நல்லா அருமையான காளை, நல்லா திமிலேத்தம். விலை ஐம்பதாயிரம் சொல்லிகிட்டு இருக்காங்க, நாற்பத்தஞ்சாயிரம்னா கொடுத்துருவாங்க. அடுத்து நீங்கள் பார்க்குறது இது ரெண்டும், ஒன்று வந்து காராம்பஸ்ஸு, இன்னொன்று வந்து கிராஸு. ரெண்டும் வந்து ஐம்பத்தேழு ரூபா ஐம்பத்தேழு ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஐம்பது ரூபாய்னா கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது மயிலையில் கன்று, ஜோடி கன்று. ஒன்று காரி கன்று, ஒன்று இது ஒன்று. இது உங்களுக்கு ஜோடி வந்து ஐம்பது ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. விலை குறைச்சி தருவாங்க, பேசணும். இந்த வாரம் நாட்டு மாட்டு கன்று அதிக அளவில் வந்திருந்தது. இது உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி பேசினா கம்மி பண்ணி வாங்கலாம். உங்களுக்கு செவலக்கன்று, மயிலையில் காரி, காளைக்கண்ணுங்க அதிக அளவில் வந்திருந்தது. கெடாரி கண்ணுங்க ஒரு சிலது வந்திருந்தது. உங்களுக்கு இது எல்லாமே வந்து ஜோடி ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் அந்த ரேட்டில் வந்து இந்த வாரம் இருந்தது. இங்கே பாருங்க, காரி காளைக்கன்று. இது உங்களுக்கு இருபது ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி விலை கம்மி பண்ணி தருவாங்க. கண்ணோட மாடு வந்திருந்தது, மயில மாடு. கன்று செவலக்கன்று, தன்னை தனியாக கேட்டுகிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு அறுபது ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. ஐம்பது ரூபாய்னா கொடுப்பாங்களா இருக்கும். மாடு நல்லா சுட்டிப்பு. இது ஒரு மயில மாடு. ரெண்டு ஜோடி கன்றுங்க தனியாக கொண்டு வந்திருந்தாங்க. கன்று இருபத்தேழு ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. மாடு உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. கன்று நல்ல கன்று, சுழி சுத்தம். நிறையா கன்றுங்க வாங்கி கட்டியிருந்தாங்க இதெல்லாம். இது உங்களுக்கு சேல்ஸுக்கு தான். முப்பது ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க.
இந்த கன்று ஜோடி கன்று கொண்டு வந்திருந்தாங்க. செவலை ஒன்று, மயிலை ஒன்று. இது உங்களுக்கு ஜோடி வந்து அறுபது ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. பேசுனீங்கன்னா கம்மி பண்ணி வாங்கலாம். எல்லாம் நல்ல நல்ல கன்னாக வந்துருந்து இந்த டைம் மா நாட்டு மாட்டு கன்றுங்க. இந்த கன்று முப்பது ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. இது உங்களுக்கு ஹெச்எஃப்ல வத்தக்கரவை மாடு நாற்பது ரூபா சொல்லிட்டு இருந்தார் ஐயா. கம்மி பண்ணி தருவாங்க. இதில் ஹெச்எஃப்ல கிராஸில் உங்களுக்கு நல்ல பெரிய மாடு, நல்ல பேட்சில் ஐம்பது ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. நல்ல மாடு.
ஏன் இந்த கன்று என்ன ரேட்டுங்க சொல்லுச்சு? செனைங்களா? என்ன ரேட்டு சொல்லுச்சுங்க? பல்லு போட்டுருச்சுங்களா? அந்த கண்ணுங்கய்யா? ரெண்டு பல்லுங்களா? அது என்ன ரேட்டு சொல்லுச்சுங்க? அது பல்லு போட்டிருக்குங்களா? ரெண்டு பல்லு. இந்த கண்ணுங்கய்யா?
ஆ சரி சரி.
இது என்ன ரேட்டுங்க?
எந்த கோட்டில் இருக்கிற?
நாற்பது ரூபா.
தலைவர் அப்புறம் வரீங்களா கழிச்சு? ஆ
எவ்வளோண்ணா இந்த காரி சட்டை?
இது பத்தொம்பது ரூபா சொல்லுச்சுண்ணா.
பத்தொம்பது ரூபா. இந்த சவளண்ணா?
அது பாஞ்சு ரூபா சொல்லுச்சுண்ணா.
இந்த கருப்பு வெள்ளைண்ணா?
கருப்பு விலைங்களா அதுங்களா? அது பத்தொம்பது பத்தொம்பது ரூபா சொல்லுச்சுண்ணா.
இது மூணாவது கன்று பத்தொம்போது. அந்த சவளண்ணா?
ஏது அது இருபது ரூபா சொல்லுச்சுண்ணா.
இந்த பெருசுங்க?
அது இருபத்தி ரெண்டு சொல்லுச்சுண்ணா.
அந்த ரெண்டுண்ணா?
அது ரெண்டு எழுபது ரூபா சொல்லுச்சுண்ணா.
அது ரெண்டு பல்லு போட்டிருக்காண்ணா?
பல்லு போடலைண்ணா.
அது ரெண்டு டெஸ்ட்டில் இருக்கா இல்லை?
இல்லை, அதில் இல்லைண்ணா.
இல்லைண்ணா. ஃபோன் நம்பர் கொடுக்கலாமாண்ணா?
கொடுக்கலாண்ணா. அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு ஐம்பத்தேழு எண்பத்தேழு எழுபத்தொம்போது.
அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு ஐம்பத்தேழு எண்பத்தேழு எழுபத்தொம்போது.